நமஸ்காரம். ஓம் ஸ்ரீ வீர பிரம்மேந்திர சுவாமினே நமக. அத்தியாயம் 14. புஷ்பகிரி கிராமம் எரிந்து சாம்பலானது. ஆனால் பண்டிதர்கள் சுவாமியின் வண்டியை வழிமறித்தனர். வேதங்களை ஓதும் பண்டிதர்களாக இருந்தும் தகாத வார்த்தைகளால் சுவாமியையும் அவரது சீடர்களையும் தூற்றினர். சுவாமி அவர்களை பார்த்து, என்ன பண்டிதர்கள் நீங்கள்? ஞான மார்க்கத்தில் செல்லும் ஒருவர் அமைதியும் பொறுமையும் தன்னடக்கமும் உடையவர்களாக இருக்க வேண்டும். பிராமணர்கள் என்று உங்களை எவ்வாறு பறைசாற்றிக் கொள்கிறீர்கள்? நான் உண்மையான பிராமணர்களை உங்களுக்கு காண்பிக்கிறேன். அவர்கள் உங்களைப் போல் வேடம் தரிக்க மாட்டார்கள். நீங்கள் விசேஷ பிராமணர்கள் அல்லது கர்ம பிராமணர்கள் என்ற பிரிவினையைச் சேர்ந்தவர்கள். இவர்கள் இரு பிரிவினரும் தங்களை பிராமணர்கள் என்று இவ்வுலகிற்கு காட்டிக்கொள்வதற்காக விபூதிப்பட்டை மற்றும் ருத்ராட்ச மாலைகளும் காவி வஸ்திரங்களும் அணிந்து கொண்டு காட்சி பொருளாக பல்லக்கில் பவனி வருவார்கள். ஆனால் உள்ளத்தில் தீய எண்ணங்களும் வாயில் தகாத சொற்களையும் பேசிக்கொண்டு பிறர் மனதை புண்படுத்தி அவதூறு கூறி பொழுதை போக்கிக் கொண்டு இருப்பார்கள். நான் கூறிய இருவகை பிரிவினரும் உங்களுக்குள் அடக்கம். ஆனால் இவை யாவற்றிலும் இருந்து வேறுபட்டே சத்பிராமணர்கள் என்ற ஒரு வகையினர் இருக்கின்றனர். அவர்கள் பணத்திற்காகவும் பகட்டிற்காகவும் வீண் வாதங்களில் ஈடுபட்டு தம்மை முன்னிறுத்தி கொள்ள மாட்டார்கள். சத்பிராமணர்கள் சதா சர்வகாலமும் இறைவனின் நாமத்தையே நினைவு கூறுவார்கள். தாம் பிறவி எடுத்ததன் நோக்கத்தை அறிந்து கொள்வதில் மட்டுமே தமது ஆர்வத்தை காட்டுவார்கள். எந்த தீய எண்ணங்களும் அவர்களின் அருகில் வருவதற்கே அஞ்சி நடுங்கி ஓடிவிடும். அத்தகைய சத்பிராமணர்களை நீங்கள் இல்லை. நீங்கள் கூறிய தகாத வார்த்தைகளால் உங்களின் பவித்திர தன்மையை இழந்து விட்டீர்கள். நான் எத்தனை மேற்கோள்களை காட்டி உபதேசித்தும் நீங்கள் அவற்றை ஏற்க தயாராக இல்லை. அவற்றின் உட்கருத்தை உணர்வதற்கு உங்களுக்கு கர்வமும் கர்ம வினையும் இடம் அளிக்கவில்லை. இப்போதும் எங்களை திரும்பச் செல்லவும் அனுமதிக்காமல் கூக்குரல் இடுகிறீர்கள். இதன் பலனை நீங்கள் அனுபவித்துதான் தீர வேண்டும் என்று கூறிய சுவாமி, அங்கே பாருங்கள், நீங்கள் செய்த வினை பயன் உங்களின் வாழ்வை எரித்து கொண்டிருக்கிறது என்றார். சுவாமி கைகாட்டிய திசையை நோக்கிய பண்டிதர்கள் திடுக்கிட்டார்கள். காரணம், அவர்களுடைய வீடுகள் இருந்த பகுதியில் தீப்பற்றி கொண்டு மிகப்பெரிய அளவில் எரிய ஆரம்பித்தது. அதன் ஜுவாலைகள் நான்கு புறமும் பரவி கொழுந்து விட்டு எரிய ஆரம்பித்தன. இப்போது சுவாமியின் மகிமையை அவர்கள் உணர்ந்து கொண்டனர். அவர்கள் அனைவரும் சுவாமியின் பாதங்களை பற்றி கொண்டனர். சுவாமி, எங்களை காப்பாற்றுங்கள். தாம் கூறியவாறு தாங்கள் பகட்டுக்காக வாழும் பண்டிதர்கள் என்பதை இப்போதுதான் புரிந்து கொண்டோம். அதன் விளைவை தற்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் சத்குருவை அடைக்கலமாக பெற்றவர்கள் நிச்சயமாக காப்பாற்றப்படுவார்கள். நாங்கள் தம்மை இறைவனின் அவதாரமாகவே கருதுகின்றோம். தயை கூர்ந்து எங்களின் தீய குணங்களை மன்னித்து எங்களின் வீடுகளையும் மாடு கன்றுகளையும் காப்பாற்றுங்கள். நாங்கள் இனியும் சத்பிராமணர்களாக எங்களின் பணியை ஞான மார்க்கத்தில் புரிவோம் என்று உறுதியளிக்கிறோம். இவ்வாறு அழுது புலம்பிய பண்டிதர்களை பார்த்தவுடன் சுவாமியின் கருணையான உள்ளம் இறங்கியது. குழந்தைகளே, இனியாவது உங்கள் சிந்தனைகளை தூய்மையாக வைத்திருங்கள்.
எத்தகைய கொடிய பாவங்களை செய்தவனாக இருந்தாலும் செய்த பாவத்தை உணர்ந்து வருந்தி மன்னிப்பு வேண்டுவோர்க்கு இறைவனின் நீதிமன்றத்தில் நிச்சயமாக மன்னிப்பு கிடைக்கும். நான் உங்களை மன்னித்து உங்கள் வீடுகளையும் மாடு கன்றுகளையும் காப்பாற்றுகிறேன். கவலை வேண்டாம். இவ்வாறு கூறிய சுவாமி எரிந்து கொண்டிருந்த பிரம்மாண்டமான நெருப்பை தனது தலையை உயர்த்தி ஒரே ஒரு பார்வை பார்த்தார். என்ன ஆச்சரியம்! கொழுந்து விட்டு விண்ணை நோக்கி எரிந்து கொண்டிருந்த நெருப்பு தனது ஆவேசத்தை உடனடியாக தணித்து கொண்டு சில வினாடிகளில் முழுவதுமாக அணைந்து நெருப்பு பரவிய சுவடு கூட தெரியாமல் போனது. இந்த அதிசயத்தை பார்த்து கொண்டிருந்த அனைத்து பண்டிதர்களும் ஸ்ரீ வீர பிரம்மேந்திர சுவாமிக்கு ஜெய் என்று உற்சாகமாக கோஷம் எழுப்பினர். இதுவே இறைத்தன்மை கொண்டவர்களின் பண்பாகும். தன் மீது தாக்குதல் நடத்தியவர்களையும் கருணையுடன் மன்னிக்கும் தெய்வ குணம் மகான்களிடம் ஞானிகளிடம் மட்டுமே காணப்படும். புஷ்பகிரியின் பண்டிதர்கள் பசுவை தேடி ஓடும் கன்றை போல சுவாமியின் பாதங்களுக்கு அருகில் அமர்ந்து கொண்டு அன்போடு அவரையே பார்த்து கொண்டிருந்தனர். பலவித நாமத்தால் பூஜை செய்தனர். வேதங்களை பாராயணம் செய்தனர். சுவாமியை ஒரு அழகிய பல்லக்கில் அமர்த்தி பண்டிதர்கள் தமது தோள்களில் அப்பல்லக்கை ஏந்தியபடி புஷ்பகிரியை சுற்றி வலம் வந்தனர். சுவாமி அவர்களின் வேண்டுகோளை ஏற்று புஷ்பகிரியில் 3 நாட்கள் தங்குவதற்கு சம்மதித்தார். தினமும் பூஜை வழிபாடுகளை செய்த பின்னர் சுவாமியின் உபதேசங்களை கேட்பதற்கு புஷ்பகிரி மக்கள் கூட்டமாக வருகை தந்து சுவாமியின் ஆசிகளை பெற்றனர். சுவாமி தங்கியிருந்த 3 நாட்களும் புஷ்பகிரி திருவிழா கோலம் பூண்டது. மூன்றாவது நாளில் சுவாமியிடம் உபதேசம் கேட்க வந்த ஒரு முதியவர், சுவாமி, தாம் காலக்ஞானி என்று கேள்வியுற்றோம். பல நூற்றாண்டுகளுக்கு பின் நிகழவிருக்கும் அனைத்தையும் கூறும் ஆற்றல் பெற்ற தாம் எங்கள் கிராமத்தினருக்கும் காலக்ஞானத்தை பற்றி கூற வேண்டும். இதுவே எமது கோரிக்கை என்றார். அங்கு கூடியிருந்த அனைவரும் அவர் கருத்தை ஆமோதித்தனர். சுவாமி, நல்லது. இன்று மாலை நான் உங்களுக்கு காலக்ஞானத்தின் சில குறிப்புகளை தருகிறேன். அனைவரும் சென்று அவரவர் பணிகளை முடித்துக்கொண்டு மாலையில் வாருங்கள் என்றார். சுவாமியிடம் காலக்ஞானத்தை பற்றி குறிப்புகளை அறியப் போகிறோம் என்ற ஆர்வத்தில் அனைவரும் மாலை நேரத்திற்காக காத்து கொண்டிருந்தனர். புஷ்பகிரி மக்களுக்கு காலக்ஞான உபதேசம். அன்று மாலை புஷ்பகிரி மக்கள் சுவாமியின் உபதேசத்திற்காக ஆவலுடன் குழுமியிருந்தனர். சுவாமி, குழந்தைகளே, நான் எழுதிய காலக்ஞானம் என்ற வரவிருக்கும் பல நூற்றாண்டுகளுக்கான சில நிகழ்வுகளை உங்களுக்கு கூறுகிறேன், கேளுங்கள். சூரியன் மீன ராசிக்கு இடம்பெயரும் போது நான் ஸ்ரீசைலத்திற்கு வீரபோக வசந்தராயராக வருவேன். அறநெறியில் செல்பவர்களுக்கு அவர்கள் கேட்கும் அனைத்து செல்வங்களையும் தருவேன் என்று உறுதியளிக்கின்றேன். அங்கு குரு பரம்பரையை தோற்றுவித்த ஸ்ரீ தத்தாத்திரேயரிடம் இருந்து பல கலைகளை கற்று பின்னர் ஸ்ரீ சைல மல்லிகார்ஜுனரை தரிசித்துவிட்டு வீர நாராயணபுரத்திற்கு வருகை தருவேன். அங்கு 15 நாட்கள் தங்கியிருப்பேன். எவர் ஒருவர் பிறருடைய சொத்துக்களின் மீது பேராசை கொண்டும் போதை தரும் பானங்களில் நாட்டம் கொண்டிருப்பார்களோ அவர்கள் முழுவதும் அழிக்கப்படுவார்கள். கலியுகத்தின் முடிவில் மக்களுடைய ரசாயன கண்டுபிடிப்புகளால் கடல்வாழ் உயிரினங்கள் அனைத்தும் பரிதாபமாக செத்து மடியும் அவல நிலை ஏற்படும். புனித நகரமான காசியில் மிகப்பெரிய போர்களும் சண்டைகளும் நிகழும்.
நிறைய யோகிகளும் சித்தர்களும் மனிதகுல நன்மையை கருத்திற்கொண்டு தோன்றுவார்கள். ஆணும் பெண்ணும் தகாத உறவு முறையில் ஈடுபட்டு குடும்பத்தின் பெயரை சிதைத்து விடுவார்கள். சிருங்கேரி புஷ்பகிரி மடங்கள் விஸ்வகர்மா பரம்பரையினால் பாதுகாக்கப்படும். போதிய பணமின்றி வசதிகள் இன்றி மக்கள் உணவுக்கு வழியின்றி இறந்துவிடும் அபாயம் நேரிடும். கலியுகத்தின் முடிவில் புனிதமான பெண்களையோ நேர்மையான ஆண்களையோ காண இயலாமல் போகும். ஹரித்துவார் ஸ்தலத்தில் உள்ள புனித ஆலமரத்தில் நிறைய அற்புதங்கள் நிகழும். ஹரித்துவார் ஆலயங்கள் சில பயங்கரவாதிகளால் மூடப்படும். அகோபில மடத்தில் இரும்பு தூண்களில் மல்லிகை மலர்கள் பூக்கும். இந்த அதிசயம் எனது வருகையை இந்த உலகிற்கு அறிவிக்கும். சமூகத்தில் பாவங்களின் கணக்கு மிகவும் அதிகரித்து கொண்டே வருகின்றது. இது புண்ணியங்களை விட அதிகமான நேரத்தில் இச்சமூகம் பல்வேறு அழிவுகளை சந்திக்கும். ஆனால் இறை சிந்தனை உள்ளவர்களும் நேர்மையானவர்களும் அறநெறி தவறாதவர்களும் என்னால் காக்கப்படுவார்கள் என்று நான் உறுதியளிக்கின்றேன். குழந்தைகளே, இன்று நான் உங்களுக்கு ஒரு முக்கிய விஷயத்தை கூறப்போகிறேன். நான் இப்பூமியை விட்டு புறப்படும் நாள் நெருங்கிவிட்டது. இறைவனின் ஆணையை ஏற்று நான் இந்த உடலுடன் ஜீவ சமாதி அடையவிருக்கின்றேன். இறைவன் மீது நம்பிக்கை வைத்து அறநெறி தவறாமல் நடந்து கொள்ளுங்கள். நான் உபதேசித்த ஓம் கிரீம் க்ளீம் ஸ்ரீம் நம சிவாய ஸ்ரீ வீர பிரம்மேந்திர சுவாமினே நமக இம்மந்திரத்தை எந்த பணியில் இருந்தாலும் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் தொடர்ந்து ஜபித்து வாருங்கள். உங்களுக்கு ஒரு ஆபத்தும் நேராத வண்ணம் நான் காப்பாற்றுகிறேன். இப்பொழுது அனைவரும் அவரவர் இல்லத்திற்கு செல்லுங்கள். நடுநிசி ஆகிவிட்டது. நாளை விடியற்காலை நானும் எனது சீடர்களும் இவ்விடம் விட்டு புறப்படுகின்றோம் என்றார். புஷ்பகிரி மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியில் ஸ்ரீ வீர பிரம்மேந்திர சுவாமிக்கு ஜெய் என்று ஆரவாரித்தனர். சுவாமியும் அவரது சீடர்களும் தமது கண்டிமல் பள்ளி கிராமத்திற்கு வருகை தரும்போது வழியில் அமைந்த ஒரு மிகப்பெரிய ஆலமரத்தின் அடியில் ஓய்வு எடுத்தனர். சுவாமிக்கு பாத சேவை செய்து கொண்டிருந்த சித்தையா, சுவாமி துர்காத்மா என்று சொல்கிறீர்களே, அதன் அர்த்தம் என்ன என்பதை தயை கூர்ந்து அடியேனுக்கு கூறுங்கள் என்று வேண்டினார். சுவாமி சித்தையாவிடம் அளவு கடந்த அன்பு வைத்திருந்த காரணமும் இதுவே ஆகும். சித்தையா உலகம் சார்ந்த விஷயங்களை பற்றி சிந்திக்கவோ பேசவோ மாட்டார். அவருடைய சிந்தனை முழுவதும் ஞானத்தை தேடுவதிலேயே எப்பொழுதும் லயித்திருக்கும். சித்தையாவின் உயர்ந்த குணம் சுவாமியின் உள்ளத்தை மிகவும் கவர்ந்தது. சுவாமி, சித்தையா, நான் இதுவரை கூறிய பிரகிருதி என்று போற்றப்படும் இப்பூமியின் 24 தத்துவங்களுடன் 4 வர்ணங்களும் இணைந்து காணப்படுகின்றது. நாம் அனைவரும் வசிக்கும் இப்பூமி மிகவும் பவித்திரமானது. உயிர்களை தன்னிடமிருந்து உருவாக்கி மீண்டும் தனக்குள்ளேயே வாங்கிக் கொள்கிறது. தன்னை பழிப்பவரையும் தோண்டுபவர்களையும் தன் மீது அசுத்தங்களை அவதூறுகளை நிறைப்பவர்களையும் கருணையுடன் தாங்கி பாதுகாக்கின்றது. இத்தகைய பவித்திரமான தன்மையால் நம் பூமி பலவித நாமங்களால் போற்றப்படுகின்றது.
காரணக்ஷேத்திரம், சிகரம், அந்தரலக்ஷயம், ககன சமுத்திரம், மத்தியஸ்தா வித்யுலேகா, மேரு, சிகரம், ஜீவனம், ஆத்மா, சர்வசாட்சி, சச்சிதானந்த ஸ்வரூபம் போன்ற புனிதமான நாமங்களை கொண்டு பூமி போற்றப்படுகின்றது. நான் குறிப்பிட்ட 4 நிறங்களில் சிவப்பு நிறம் ஸ்தூல சரீரத்தையும், உடல் வெண்மை நிறம் சூட்சும சரீரத்தையும், ஆத்மா சாம்பல் கருத்த நிறம் காரண சரீரம் என்றும், நடுவில் ஒளிரும் மஞ்சள் நிறம் மகா காரண சரீரம் என்றும், விசேஷ காரண சரீரம் என்றும் அழைக்கப்படுகிறது. இதில் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் என்னவென்றால், நான் மேற்கூறிய அனைத்து தத்துவங்களும் நமது கண்களுக்குள் அடங்கியிருக்கின்றன. இந்த ரகசியத்தையே துர்காத்மா என்று அழைக்கின்றோம். யோகிகளின் வழியில் சென்று மனதை ஒருமுகத்திய ஒருவர் தனது ஆத்மா மிக பிரகாசமாக ஒளிருவதை தமது அகக்கண்களால் காண முடியும். அக்காட்சியை நான் இப்போது உனக்கு காண்பிக்கிறேன் என்று கூறி ஒரு கண்ணாடியை எடுத்து வர சொன்னார். சித்தையாவிடம் அதை அளித்து அக்கண்ணாடியை உற்று நோக்குமாறு கூறினார். அத்தியாயம் 14 தொடரும்.